ஸ்ரீ மாணிக்கவாசகர் அருளிச் செய்த Thiruvempaavai Thiruppalliyezhuchi பாசுரம் 6. மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே போன திசைபகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கழல்பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். Thiruvempaavai Thiruppalliyezhuchi பாசுரம் 6க்கு உண்டான விளக்கம். விடிந்த பின்னரும் உறங்கும் பெண்ணை தோழியர் எழுப்புகின்றனர். மான் போன்று அழகியவளே, நீ நேற்று நாளை நானே வந்து உங்களை எழுப்புகிறேன் என்று கூறிவிட்டு இன்று வெட்கமே இல்லாமல் எங்கு போய்விட்டாய்? நாங்கள் எல்லோரும் உன் வாசலில் காத்திருக்கிறோம். இனிமேல் நானே உங்களையெல்லாம் வந்து நாளை முதல் எழுப்புவேன் என்று சொல்லியிருந்தாய். உன் வாக்கு வக்கின்றி போய்விட்டதே. இருட்டு போர்வையை விலக்கி வானமும் எழுந்து விட்டதே. உனக்கு வெட்கமா இல்லையா? வான் நிலம் இன்ன பிறவும் இவற்றில் இருப்போரும் முழுமையாய் Sivan ஐ உணர முடியாது. மரக்கிளை ஒருவன் நிற்கும் இடம் நோக்கி நீண்டு வந்து நிழல் தருவது போல் Sivan நமக்கு கருணை காட்டுகிறான். அதிசயம் அல்லவா அது? இவ்வளவு சிறப்புடைய Sivan இன் திருவடிகளை போற்றி பாடுகிறோம். அவை உன்னை பாதிக்கவில்லையா? பதில் இல்லையா? எங்களிடம் வாய் திறந்தேனும் பேசுவாய். Sivan சிறப்பு உன் காதில் விழ விழ உன் உடலும் மனமும் குழையவில்லையா? போற்றுவோர்க்கும் தூற்றுவோர்க்கும் இரட்சகனான ஈஸ்வரனை போற்றி பாடுகிறோம். நீயும் கலந்து கொள்வாய் என்று எழுப்புகின்றனர் பெண்கள். இந்த பாசுரத்தில் நென்னலை என்றால் நேற்று என்றும், தலையளித்து என்றால் கருணைகூர நோக்குதல் என்றும், ஊன் என்றால் உடல் என்றும் பொருள்.